சொல்லு.
ஆ ஆ ஆ
ஓ
ஏன் கூட்டு
ஆக என்னடா இது? கார்த்திகை மாசத்துல நெத்தியில புளிய அம்மாத்த பதினூறு கூட்டின ஒரு நாள் மொத்தம் கூட்டினேன்.
ஆமா காத்து மாசத்துல நல்ல சௌகரியம்
அதே கூட்டணும், இதே கூட்ட மாட்டோம். அதே கூட்டு கூட்டு.
அதுக்கு என்ன ஆச்சு?
அப்படி பண்ண ஆச்சு.
அவன் அளவுக்கு அளவுக்கு
ஆடாடாடா. ஐயா ஆடாடாடா ஆடாடாடா மனுஷா, நம்ம ஆட்டம் போட்ட இறங்கிடுவார் மனிதா. அந்த ஆண்டவன் தான் சாவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான். அந்த ஆண்டவன் தான் அந்த ஆண்டவன் தான் சாவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான். ஐயா ஆட்டி விட்டா வாழ்க்கையெல்லாம்
உலகத்திலே
ஆடு பாருங்க.
ஒத்தி சத்தம் முன்னே பார்த்துட்டே நீ
ஆ பாத்துட்டு ஐயோ
என்னுடைய நாடு அதோ பார்த்தலையா?
ஆ பாத்துட்டேன்.
என்ன பார்த்துட்ட?
ஒரு ஆயா மூத்திரம் போய் போறாங்க.
ஒரு ஆயா மூத்திரம் பேச கேட்ட உடனே மூத்திரம் பேச கேட்ட மூத்திரம் பேச என்னுடைய நாடு அதோ பார்த்தலையா?
ஆமா அதை பார்த்தால் மேலே ஏழு கீழே ஏழு, அதலம் இதலம் தராதலம் மோடாலம் பொம்மாளம்.
மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம், அதுதான் அதலம் விதலம் தராதல மகாதல ரவி.
ஏய், இத நீ கேட்கலாம் துணிஞ்சு நீ கேட்கலாம்.
இல்லடா தாய் தாய் அவர் சொடுத்து நம்ம வாயில வராது.
ஏய்
ஏண்டா பொம்மாலன்றியே?
ஐயா, நான் சொர்க்கம் மத்தியம் பாதாளம் சொன்னா உங்க அம்மா உங்க அக்கா அப்படின்னு சொல்றிய.
ஐயோ ம் ம் அக்கா ம்
என்னடா ஆறு கட்டி யாரு
என் பங்காளி.
ஏய் அப்படின்னு சொல்றிய, அது என்ன காரணம்?
ஓ ஆ காரணம் என்னங்க நீ வேற?
எங்க அம்மா.
ஆ உங்க அம்மா எங்க அம்மா,
எங்க அம்மா உங்க அம்மாவா?
உங்க அம்மா எங்க அம்மா.
என்னடா இது உனக்கே தெரியும்.
டேய், என்னன்னு சொன்ன?
மதி, உங்க அம்மா எங்க அம்மா.
ஆ, நீ சொன்னியதான் தப்பு.
என்னடா
உங்க அம்மா ஏன் பொண்டாட்டின்னு சொல்லிருக்கலாம்.
ஏடா
எங்க அம்மா உங்க அம்மா
உங்க அம்மா எங்க அம்மா, ஓம் பாப்பா என் பாப்பா,
தகும்.
உங்க அக்கா எங்க அக்கா, ஓயா ஆயா,
என்னடா என் பாட்டி உங்க பாட்டி.
உங்க ஆயா எங்க ஆயா. ஆமா, ஓ பொண்டாட்டி என் பொண்டாட்டி.
எப்ப போய்
டேய், சொந்த மருமவளை போயிட்டு பொண்டாட்டி நான் புள்ளகார சும்மா வருமா?
ஏ பையா, அது ஈரேழு பதினாலு உலகத்திலே என்னுடைய நாடு
ஐயா ஐயா நாடு
முப்பத்தி முக்கால் யாவர்கள்
ஐயே
நாட்டுக்குள்ளே யார் வர முடியாத நாடு என்னுடைய நாடு வீரமகேந்திர
நாடு நாடு வீரமகேந்திராபுரி, வீரமகேந்திராபுரி பட்டணம், வீரமகேந்திராபுரி பட்டணம்.
ஆழியாய் ஆழியாகிய சமுத்திரம்,
ஆழியாக சமுத்திரம்,
ஆழியாகிய சமுத்திரம்.
ஆழியாக சமுத்திரம்
அதோ ஆழ்கடல் நடுவு மத்தியிலே முன்னாடி தெரியுத மலை, என்ன பார், முன்னாடி தெரியுது பாரு மலை.
மத்தியிலே. ஆமா ஆமாங்க.
அந்த மலை பேர் தெரியுதா?
அந்த மலை பேர் என்னமா?
அதுதான் கிரிவிஞ்சிகிரி மலை.
ஓ என்னது? என்னடா இது சிரிக்கிறீன்றான். என்ன மதி?
இவனை அனுப்பு என்கிட்ட.
யாரு? ஐயோ, அவனை கூப்பிடாத.
டேய் ஐயோ கிய்யோ, அவனை அனுப்புடானா அனுப்பிடுவான்.
டேய் சூரியன் கம்மி, நான் சொல்றது கேக்குறேன்.
அட்டிக்கு போவாங்கடா.
அவனை யார் கூப்பிடான்னு சொல்றது கேளு.
ஆ,
மொத மொத கேட்டுக்காரன்னு பவுடர் போட்டு வந்தான்டா மகராசன். ஊர் கொரோனா வர்றது முன்னாடி மொத மொத
நாட்டுக்கே கொரோனா வரல, நாடு நல்லா போயிருந்தது.
இல்ல பின்ன என் புள்ள சின்ன புள்ள வேஷம் கட்டி வெளியே வந்தான்டா. என்ன நினைச்சிட்டு போட்டானா புள்ள தெரியல.
ஆ ஆ
மறுநாளே எல்லாம் ஊத்தி மூடிச்சு கொரோனான்னு சொல்லிட்டு அதோட அவன் உக்காந்துட்டான். ஏன் இனிமேல் நம்ம பவுடரே போடக்கூடாது, அண்ணன் மட்டும் ஆடிக்கிட்டோம், ஏன்னா பண்ணிக்கிட்டோம், நமக்கு அதுக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அவன்
ஆ ஆ ஆ
டேய், ஒரு கம்பெனில மூணு பேர் இருக்கிறீங்க, வாங்குற அம்பகத்துல பாதி எடுத்துட்டு போயிருங்க, உங்களுக்கே
வாராயிட்டு உட்காந்துக்கிறான்.
ஆமா,
சரியா போயிடுச்சு.
சரி, அதை அப்புறம் பேசிக்கலாம். ஐயா, என்னுடைய நாடு ஆழியாக சமுத்திரத்தில் மத்தியிலே வீரமகேந்திராபுரி பட்டணம்.
ஐயா நாடு மத்தியிலே வீரமகேந்திராபுரி பட்டணம்
அப்படி என் நாட்டிற்குள்ளே நாட்டிற்குள்ளே பரவல்வேனால் முன்னாடி பத்தியா?
இருக்க நாட்டுக்குள்ளே. ஆ ஆமாங்க, பெரிய முக்கா சொல்லியா இருக்குதுங்க.
ஏ பையா, முக்கா ஏது முக்கா ஜெல்லியா? ஏய் முத்து படாய், முக்கா ஜெல்லியா உன்னை கேட்டா முக்கா ஜெல்லி கேட்டா உங்க அத்தா முக்கா ஜெல்லி நாட்டா பட்டி பட்டி. ஏ பையா,
நானா கூலி குத்து சூரி எதுக்காக
அது எதற்காக? என்னுடைய நாட்டிற்கு முன்பதாக கிரி விஞ்சுகிரி மலை.
கிரி விஜயகிரி மலை.
என்ன மலை? என்ன மலை?
திருத்தமாக கேட்டாலே வாயில வராது.
காசு கேக்குறீங்களா? அப்புறம் காசு
காசி கேக்குது.
இந்த பனிக்காலத்துல சும்மா படுத்து.
கேக்குறீங்களா எப்படி? அந்த மலை பேர் என்ன?
ஆ கிரி விஜயகிரி மலை.
கிரி.
கிரி விஜயகிரி மலை
கிரி விஞ்சுகிரி மலை இருக்கின்றது.
இருக்கின்றது.
இந்த மலையினுடைய மகத்துவம் உனக்கு தெரிய வருமா?
எனக்கு தெரியாது, போனவங்களுக்கு தான் தெரியும்.
சத்ரு
போனாலும் தான் தெரியும் மலையை பத்தி. நான் திருவண்ணாமலைக்கே போவேன் நானு.
சத்ரு மித்திரு.
ஆ சத்துரு மித்திரு. ஆ
எனக்கு நண்பன் யாராவது ஓடி வந்தால் மலையானது வழிவிட்டு வருவோரை வா என்று அழைத்து உள்ளே வழிவிடும்.
ஆஹா சபாஷ்.
ஆனால் எனக்கு எதிராளி யாராக இருந்தால் அந்த மலையாக மட்டும் விடாது.
ஆஹா ஆ ஆ.
அது எப்படி எனக்கு தெரியுமா?